மாணவர்களே, இன்றைய பாடத்தில் நாங்கள் மனிதரிலே காணப்படுகின்ற தலைமுறை உரிமை பற்றிய நோய்களை அறியலாம். அதாவது சில நோய்கள் தலைமுறை உரிமை அடைகின்றன. அதாவது அது ஒரு பெற்றோரில் இருந்து மற்றவர்களுக்கு கடத்தப்படுகின்றது. ஆகவே இப்படிப்பட்ட நிலைமையை நாங்கள் தலைமுறை உரிமை அடையும் நோய்களுக்கு கீழே வகுக்கலாம். இங்கே இந்த பாடத்தை நீங்கள் கற்கும்போது மனிதரிலே காணப்படக்கூடிய தலைமுறை உரிமை அடையும் நோய்களை பற்றியும் தலைமுறை அறிவின் பயன்பாடு பற்றியும் விவரமாக அறியக்கூடியதாக இருக்கும். மனிதரில் காணப்படும் தலைமுறை உரிமை அடையும் நோய்கள் பொதுவாக மனிதர்களிலே சில நோய்கள் தலைமுறை உரிமை வழியாக கடத்தப்படுகின்றது. அதாவது பெற்றோரில் இருந்து பிள்ளைகளுக்கு கடத்தப்படுகின்றது சில நோய்கள். நிறமூர்த்தங்களிலே நடக்கும் விகாரம் இந்த நோய்க்கு காரணமாக அமைகிறது. நீங்கள் நாங்கள் முந்தி படுத்தினாங்கள் நிறமூர்த்தங்களை இயற்கையாகவும் விகாரம் நடக்கலாம், செயற்கையாகவும் நாங்கள் விகாரங்களை ஏற்படுத்தலாம். இப்படி ஏற்படுத்துகின்ற போது பரம்பரை அமைப்பு, அதாவது டிஎன்ஏ மூலக்கூறுகளை மாற்றங்கள் ஏற்படுத்தி அதன் காரணமாக பரம்பரை அலகுகள் மாற்றம் ஏற்படுகிற போது இந்த சில பின்னடைவான காரணிகள் இந்த நோய்க்கு காரணமாக அமைகின்றது. இத்தகைய விகாரங்கள் உடல் நிறமூர்த்தங்களில் இலிங்க நிறமூர்த்தங்களிலும் ஏற்படுகின்றன. சாதாரண நிறமூர்த்தங்களிலும் ஏற்படலாம், இலிங்க நிறமூர்த்தங்களிலும் ஏற்படலாம். லிங்க நிறமூர்த்தத்தில் ஏற்படும் பின்னடைவு தன்மையால் ஏற்படும் நோய்கள் இலிங்க இணைந்தவையாக இருக்கும். அதை நாங்கள் சொல்றது செக்ஸ் லிங்க் டிசீஸ், அதாவது லிங்கத்தோடு இணைந்தவையாக இருக்கும். உடல் நிறமூர்த்தத்தில் விகாரம் ஏற்படுவதாலே பின்வரும் நோய்கள் தோன்றுகின்றன. பொதுவாக உடல் நிறமூர்த்தத்தில் ஏற்படுற விகாரத்தில் வர நோய்கள் தலசீமியான்னு சொல்லுவோம். தலசீமியான்னு சொல்றது குருதியிலே ஒட்சனை எடுத்து செல்லும் உடைய ஹீமோகுளோபின் புரதம் உருவாகும் விதம் குறைவடைகிற ஒரு நிலையைத்தான் நாங்கள் தலசீமியா என்று சொல்லுகின்றது. ஹீமோகுளோபினை உற்பத்தி செய்யும் பரம்பரை அலகு விகாரம் அடைகிறது. அது விகாரம் அடைகின்ற படனால் இந்த நிலை ஏற்படுகின்றது. இந்த விகாரத்தினாலே இந்த ஹீமோகுளோபினை உற்பத்தி செய்யும் பரம்பரை அலகு அதனுடைய தொழிற்பாட்டிலே பின்னடைவதாலே குருதியிலே ஒட்சிஜன் எடுத்து செல்லும் ஹீமோகுளோபின் புரோதம் மிகவும் குறைந்த அளவிலே தான் நடைபெறுகின்றது. தலசீமியா நோய்களிலே இரத்த சோகையை நாங்கள் அவதானிக்கலாம். என்றால் அங்கே உங்களுக்கு தெரியும் ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கிறபடினால் இரத்த சோகையை நாங்கள் அவதானிக்கலாம். இந்நோய் ஆண்களிடையே பொதுவாக காணப்படுகின்றது. அடுத்த இரண்டாவது நோய் அரிவாள் போலி சங்கல நிலை என்று சிக்கிள் செல் எனீமியா என்று சொல்லுகின்றோம். இங்கே ஹீமோகுளோபின் புரதத்தை உருவாக்குவதற்கு காரணமான பரம்பரை விகாரத்தினாலே பின்னடைவு அடைவதாலே இந்த நோய் ஏற்படுகின்றது.
இந்த நோயினாலே தாக்கப்பட்டவரின் செங்குழியங்கள் ஒரு அரிவாள் உருவாக மாறுகின்றது. ஒரு வட்டமாக இராது, ஒரு அரிவாள் உருவிலே இருக்கும். இவ்வுருவில் உள்ள செங்குழியங்கள் சாதாரண செங்குழியங்கள் எடுத்துச் செல்லும் ஒட்சிஜனின் அளவை எடுத்துச் செல்ல முடியாது. ஆகவே இவை தன்னுடைய இயல்பிலே மாற்றமடைந்திருக்கிறபடினால் அவை எடுத்துச் செல்கின்ற ஒட்சிஜனின் அளவு சாதாரண செங்குழியங்கள் எடுத்துச் செல்கின்ற ஒட்சிஜன் அளவிலும் பார்க்க குறைவாகத்தான் இருக்கும். இதனாலே நோயாளியின் இரத்தத்தில் ஒட்சிஜன் குறைபாடு தோன்றுகின்றது. இதனாலே இதயம், மண்ணீரல் போன்ற உறுப்புகளிலே அங்கே போதிய ஒட்சிஜன் இல்லாத காரணங்களாலே இந்த உறு உறுப்புகள் தாக்கத்துக்குட்படுத்தப்படுகின்றது. இப்படி தாக்கத்துக்குள்ளான மனிதர்களுக்கு பாலியல் முதுமை அடைய முன்பே இறப்பு ஏற்படலாம் சில சந்தர்ப்பங்களில். ஆண் வர்க்கத்தினிடையே தான் இந்த நோய் பொதுவாக காணப்படுகின்றது. இனி அடுத்த நோயாக சிவப்பு பச்சை நிற குருடு, கலர் பிளைண்ட்னஸ் என்று சொல்லுவோம். இந்த நோய் எப்படி ஏற்படுகிறது என்று பார்ப்போம். இது மனிதர்கள் காணப்படும் லிங்கம் இணைந்த நோயாகும். இது செக்ஸ் லிங்க் குரோமோசோமான வாரது. இதனாலே பாதிக்கப்பட்டவர்கள் பச்சை நிறத்திலே இருந்து சிவப்பு நிறத்தை வேறுபடுத்தி பார்க்க முடியாத ஒரு நிலை உள்ளவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் ஆண்களிடையே தான் இந்த இப்படியான தன்மை ஏற்படுகின்றது. மிக அரிதாக பெண்களிடையே ஏற்படுகின்றது. இந்த நிறக்குரிய இந்த இந்த நோய்க்குரிய காரணிகள் ஆணிலும் பெண்ணிலும் காணப்படும் இடத்து அவர்களுக்கு பிறக்கப்படும் பிள்ளைகளில் பெண் பிள்ளைகளிலும் இது காணப்படலாம். அல்லாவிட்டால் வழக்கமாக ஆண் பிள்ளைகளிடையே தான் இந்த நிலை ஏற்படும். எக்ஸ் நிறமூத்தத்தில் பின்னிடவு பரம்பரை அலகு ஒன்று காணப்படுவதால் இந்த நிற இந்த நோய் தோன்றுகின்றது. சாதாரணமாக தாயிலே ரெண்டு எக்ஸ் இருக்கும் நிறமூத்தங்கள், எக்ஸ் எக்ஸ் என்று இருக்கும். இதிலே ஒரு எக்ஸ் பின்னடைவடைந்திருக்கும். அந்த பின்னடைவடைந்த எக்ஸ் கடத்தப்படும் போது ஆணுக்கு இந்த நோய் ஏற்படுகின்றது. தந்தையிடமிருந்து மகளுக்கு மகளுக்கு மட்டுமே எக்ஸ் நிறமூத்தம் கிடைக்கிறது. தந்தையிடமிருந்து மகளுக்குத்தான் எக்ஸ் நிறமூத்தம் போகும். ஆனால் மகனுக்கு போகாது. மகனுக்கு வாய் நிறமூத்தம் அது ஆணில் இருந்து தான் வரும். தந்தையின் எக்ஸ் நிறமூத்தங்களிலே ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் ஒவ்வொன்று கிடைக்கிறது. தாயினுடைய சாரி தாயினுடைய நிறமூத்த எக்ஸ் நிறமூத்தங்களிலே ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு நிறமூத்தங்கள் கிடைக்கின்றது. தாயினுடைய தாயினுடைய எக்ஸ் நிறமூத்தத்திலே நிறத்து குருடு பரம்பரை அலகு இருப்பின் அவர் சாதாரண நபர் ஒருவரை திருமணம் புரிவதால் ஆண் பிள்ளைகளிலே நிறக்குருடு காணப்படும் வாய்ப்பு உண்டு.
பெண்கள் பின்னடைவு பரம்பரை அலகு கொண்டிருப்பதாலே அவை காவிகளாக தொழிற்படுவார்கள். அதாவது இந்த நோயை காவி அடுத்த பரம்பரை அதுக்கு கொடுக்கிறதாக தொழிற்படுவார்கள் அல்லாது இந்த நோயாலே பாதிக்கப்பட மாட்டார்கள். தாய் தந்தை இருவருக்கும் நிறக்குருடு இருந்தால் அவர்களுக்கு பிறக்கும் பெண் பிள்ளைகள் நிறக்குருடாக இருப்பர். இங்கே நீங்கள் பார்க்கலாம், இது ஒரு காவித்தாய், ரெண்டு எக்ஸ் எக்ஸ் ரெண்டு குரோமோசோமில் ரெண்டு பாரம்பரியல் ஒன்று எக்ஸ் எக்ஸ் இருக்கும். இந்த இந்த எக்ஸ் இங்கே பின்னிடவடைந்து இருக்கு, சின்ன இது பின்னிடவடைந்து இருக்கிறபடினால்தான் இது செக்ஸோடு இணைந்திருக்கிற செக்ஸ் குரோமோசோம் இணைந்திருக்கு. ஆகவே இங்கே ஆணிலே ஒன்று எக்ஸ் ஒய், இது பின்னடைந்த இந்த எக்ஸ் பின்னடைவடையவில்லை, இங்கே தான் பின்னடைவு அடைந்திருக்கிறது பின்னடைவு. ஆகவே இவைகளில் இருந்து தோன்றும் மகட்கல மக பெற்ற பிள்ளைகள் இங்கே இந்த பெண் பிள்ளைகளாக இருந்தால் சிசியை கொண்டிருப்பார்கள். இந்த சியும் இது என்றால் ஒரு சி இங்கே ஆணில் இருந்து வருகிறது பெண்ணுக்கு. ஆகவே இந்த சி இது இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் பெண்ணுக்கு வருகிறது. ஆகவே இங்கே அந்த பெண்ணிலே அந்த அவர் இந்த நோய்க்கால் தாக்கப்பட மாட்டார், ஆனால் காவி பெண்ணாக இருப்பார். ஆனால் ஆண் பிள்ளைகளிலே இந்த எக்ஸ் பரம்பரைகளும் இங்கே வருகிறது. அதாவது பின்னடைவடைந்த ஒய் இங்கே இருக்கும். அப்போ எக்ஸும் ஒய்யும் சேர்ந்தால் உங்களுக்கு தெரியும் ஆண் பிள்ளை. அப்போ இந்த ஆண் பிள்ளை பின்னடைவடைந்த இந்த அலகு இருப்பதனாலே இது நிறக்குருடை காட்டுகின்றது எங்களுக்கு. அடுத்ததாக நாங்கள் குருதி உறையாத குருதி உறையா நோய் ஹேமோஃபிலா ஹேமோஃபீலியா என்று சொல்லுவோம். அந்த நோயை பற்றி பார்த்தோம் என்றால் பொதுவாக காயங்கள் ஏற்படும் போது குருதி உறைந்து குருதி வெளியேறுவது தடைப்படுகிறது மனிதர்களே. ஆனால் குருதி உறையாத நோயாளிகளில் காயம் ஏற்படும் போது குருதி உறையாது, பெருமளவில் இந்த குருதி வெளியேறி சில சமயங்களிலே மரணத்தை கூட இது சம்பவிக்கின்றது. லிங்க நிற மூர்த்தத்தில் காணப்படும் பின்னடைவான பரம்பரை அலகே இந்த நோய்க்கு காரணமாக இருக்கின்றது. இந்நோய் ஆண்களிடையே தான் பெரும்பாலும் காணப்படுகின்றது. இந்நோய்க்கு காரணமான பரம்பரை அலகு பெண்களிலே காவப்படுகின்றது. தலைமுறை உரிமை நோய்கள் பெண்களில் குறைவாகவே காணப்படுகின்றன. இங்கே பார்த்தீங்கள் என்றால் இந்த இங்கே பெண்ணினுடைய குரோமோசோம் லிங்க் குரோமோசோம் இந்த எக்ஸும் எக்ஸுமாக இருக்கிறது. இந்த லிங்கத்துக்குரிய இந்த இந்த பாரம்பரிய பரம்பரை அலகுகளிலே பரம்பரை அலகு ஒன்று பின்னடைவடைந்திருக்கு, சின்ன எச். இந்த பின்னடைவு அடைந்த இந்த இலகு அலகு தான் நோய்க்கு காரணமாக இருக்கும். ஆணிடை ஆணிலே அப்படி இல்லை. ஆகவே இந்த புணரிகள் பிறகு மீண்டும் சேருகின்ற போது இந்த எக்ஸும் இந்த ஆணிலே இருந்து வார எக்ஸும் சேருகின்ற போது ஏற்படுற எக்ஸ் எக்ஸ் இங்கே பின்னடைவான அலகில்லை, ஆகவே இது சாதாரண பெண்ணை தருகின்றது. அதே மாதிரி இந்த எக்ஸும் இந்த வையும் சேருகின்ற போது இது சாதாரண ஆணை தரும். ஏன்னா இந்த வை பாரம்பரிய பரம்பரை அலகு இருக்கின்றது, சாதாரண ஆணை தரும். இங்கே நீங்கள் பார்த்தால் இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் சேருகின்ற போது இங்கே ஒரு பரம்பரை அலகு பின்னடை அடைந்தது இங்கே இருந்து வருகிறது, மற்றது பின்னடை அடையவில்லை. ஆகவே இந்த எக்ஸ் எக்ஸுக்கு பொறுப்பான இந்த பெண் பிள்ளை காவி பெண்ணாக இருப்பார். ஏனென்றால் இந்த பரம்பரை அலகு பின்னடைவான பரம்பரைகள் இங்கே இருந்து வந்திருக்கு. ஆகவே காவி பெண்ணாக இருப்பார். இங்கே நோய் இருக்க மாட்டாதான் நோயை காவி செல்லுவா. அதே மாதிரி இந்த எக்ஸும் இந்த வையும் சேருகின்ற போது இங்கே இவர்தான் குருதி உறையாத நோய்க்கு நோயால் பாதிக்கப்பட்ட ஆண். இங்கே பார்த்தா இது வை பரம்பரை அலகு ஆண் தன்மையை குறிக்கிற செக்ஸ். இங்கே இந்த குருதி உறையிறதுக்கு பொறுப்பான இந்த பரம்பரை அலகு விகாரம் அடைந்து ஆட்சி இல்லாமல் இருக்கிறது, பின்னிடமடைந்திருக்கிறவன்னா இவர் இந்த நோயால் பாதிக்கப்படுகிறார். இதை நீங்கள் இங்கே படத்தில் நாங்கள் பார்க்கின்ற போது சாதாரணமாக காவித்தாய் இவர் எக்ஸ் எக்ஸ், இவர் எக்ஸ் ஒய் ஆயிருப்பார். பிறகு இவரை தோன்றுகிறவர்கள் எக்ஸ் ஒய் எக்ஸ் எக்ஸ். இது இதுதான் அந்த பர பின்னிடமடைந்த அலகு எக்ஸ் ஒய் எக்ஸ் எக்ஸ். இந்த எக்ஸ் எக்ஸ் வந்து காவி பெண்ணாக இருக்கும். இந்த எக்ஸ் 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 ஒய் பின்னடைவடைந்த இந்த இயல்புக்குள்ளது பாதிக்கப்பட்ட ஆணாக இருக்கும். இது சாதாரண பெண், இது சாதாரண ஆண். எனவே இந்த தலைமுறை உரிமை அறிவினுடைய பயன்பாட்டை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த எங்களுக்கு பரம்பரை இயல்புகளை பற்றி படித்திருக்கின்றோம். இந்த தலைமுறை அறி உரிமை அடைகிற விதங்கள் எப்படி மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்றும் இவற்றுடைய பயன்பாட்டை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த தலைமுறை உரிமை அறிவின் பயன்பாடுகள் கீழே நாங்கள் தந்திருக்கின்றோம். இலங்கையிலே இந்த கலப்பு பிறப்பு மூலம் உயர் விளைவு தரும் நெல்லினங்கள் பல உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றன. இவைகள் இன்றைக்கு இலங்கையிலே காணப்படுகின்ற நூற்றுக்கு தொண்ணூறு வீதமாக தொண்ணூற்றஞ்சு வீதமான நெல்லினங்கள் எல்லாம் உயர் விளைவு தரக்கூடிய கலப்பு பிறப்பினங்கள். ரெண்டு வெவ்வேறு இயல்புகளை கொண்ட தாவரங்களை கடந்து கரக்கட்டு செய்து பெறப்பட்ட இனங்கள். இதே போன்று மரக்கறி வகைகள், பல வகை அலங்கார தாவரங்கள் பல கலப்பு பிறப்பு மூலம் செய்யப்பட்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றன. இவைகள் உயர் விளைவுகளை தரக்கூடிய தாவர வர்க்கங்களாக இன்றைக்கு இருக்கின்றன. உதாரணம் கத்தரியிலே எஸ் எம் நூற்றி அறுபத்தி நாலு என்ற இனம். இதேபோல் நோய்களுக்கு எதிர்ப்புடைய பல இனங்கள் கலப்பு பிறப்பு மூலமே உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றது. உவர்த்தன்மை போன்ற பாதகமான சூழல் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய பயிர்களை நாங்கள் கடந்து கரக்கட்ட செய்கிற மூலம் அந்த இந்த பாரம்பரிய இயல்புகளை கடத்தி ஒரு இனத்துக்கு கொண்டு வந்து உற்பத்தி செய்து அதிலே வெற்றி கண்டிருக்கின்றோம்.
இதேபோல் கூடிய பால் உற்பத்தியை தரக்கூடிய மாட்டினங்கள் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் இவற்றினுடைய பிரதிகூலங்களும் இல்லாமல், பிரதிகூலங்கள் என்று சொல்லுகின்ற போது முக்கியமாக எங்கள் தாவர இனங்களின் முன்னோடிகளான வான்வகை, வைல்ட் டைப் என்று சொல்லுவோம், அவைகளிலிருந்து தான் எங்களுக்கு பயன் தரக்கூடிய தாவரங்கள் மாற்றமடைந்து கூர்ப்பு மூலமாக வந்தவை. ஆகவே இப்படிப்பட்ட இந்த வான் வகைகள் இனங்கள் நாளடைவிலே அழிந்து போகின்றன. இது எங்களுடைய தாவர பல்லினத்தன்மையை மெலிவடைய செய்கின்றது. இப்படிப்பட்ட பிரதிகூலங்களும் இவற்றிலே இருக்கத்தான் செய்கின்றன. எனவே சாராம்சமாக மனிதரிலே காணப்படும் தலைமுறை உரிமை அடையும் நோய்கள் மற்றும் தலைமுறை உரிமை அறிவினுடைய பயன்பாடு பற்றி நீங்கள் இந்த பாடத்தில் சுருக்கமாக அறிந்து கொண்டீர்கள்.